ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு குருவும் 5 சீடர்களும் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க போயிட்டு இருந்தப்ப மழை துளி போட்டு தான். மழை துளி போடுறதுனால ஒரு மரத்துக்கடியில் போய் குருவும் 5 சீடர்களும் நின்றுட்டாங்களாம். அப்போ நிற்கையில் குருவோட ஞான திருஷ்டியில் யாரோ பாவம் பண்ணவங்க ஒருத்தர் தலையில் இடி விழுந்து அதை சுற்றி இருந்த மற்றவங்களும் அதனால் பாதிக்கப்பட்ட மாதிரி அவருக்கு தோன்றுச்சாம். அதனால் குரு வந்து ஒரு வழி சொல்கிறாரு. அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாவம் பண்ண ஒருத்தர் தலையில் இடி விழுந்து அவங்க மரணம் அடைய போகிறாங்க. அது அவங்க கூட இருக்கக்கூடிய மற்றவங்களும் அதனால் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த 5 பேரில் ஒவ்வொருத்தராக அந்த இடத்துல போய் நில்லுங்க. யார் பாவம் பண்ணீங்களோ அவங்க தலையில் இடி விழுந்துடும், மற்றவங்க அதனால் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி குரு அந்த வழியை சொன்னாராம். சொன்னதை கேட்டுட்டு குருவோட பேச்சை தட்ட முடியாமல் ஒவ்வொரு சீடர்களாக அந்த இடத்துல பயந்து பயந்து போய் நின்னாங்களாம். யார் தலையிலுமே இடி விழுகலை. 5 பேரும் நின்றுட்டு வந்துட்டாங்க. 5 பேர் தலையில் யார் தலையிலுமே இடி விழுகலை. அப்போ வந்து கூட்டத்தில் இருந்த ஒரு சீடர் வந்து சொன்னாராம், குருவே நாங்கள் 5 பேரும் போய் நின்றுட்டோம், எங்கள் தலையில் யார் தலையிலுமே இடி விழுகலை, அப்போ நாங்கள் 5 பேருமே எந்த பாவமும் பண்ணல அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஒருவேளை நீங்கள் பாவம் பண்ணியிருந்துருக்கலாம் இல்லைங்களா, அதனால் இப்போ நீங்கள் எங்கள் கூட நின்றுட்டுருக்கையில் இடி வந்து எங்களை தாக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே மற்ற 4 சீடர்களும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாங்களாம். இப்போ குரு வந்து சிரிச்சிட்டு சரின்னு சொல்லி அவரும் அந்த இடத்துல போய் நின்னாராம். நின்னப்போ வானத்தில் பெரும் சத்தத்தோட பெரும் மின்னலோட ஒரு இடி உருவானதாம். அப்போ இந்த 5 சீடர்களும் என்ன நினச்சாங்கன்னா, ஓ குரு தான் அந்த பாவத்தை பண்ணியிருக்காரு போல் இருக்குது, அதனால தான் குரு அங்கே போய் நின்ன உடனேயும் இப்போ இடி வந்து அவர் தலையில் விழப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த இடி வந்து நேராக வந்து அந்த மரத்தில் இறங்கி இந்த 5 பேரும் மரணம் அடைஞ்சிட்டாங்களாம். இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த நொடி நம்ம குருவை சந்தேகப்படுறோமோ அந்த நொடி நம்மளை காக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இந்த 5 சீடர்களில் ஒருவர் பாவம் பண்ணவராக கூட இருந்திருப்பார். ஆனால் எப்போ அவர் குருவோட நிழலில் இருக்கிறாரோ அப்போ அவருக்கு உண்டான அந்த தண்டனை கிடைக்கப்படாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். எப்போ குருவையே சந்தேகப்பட்டாங்களோ அப்போ அந்த ஒருவர் பேசையில் மற்ற 4 பேரும் அமைதியாக இருந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்களோ அப்போ 5 பேருமே மரணத்தை சந்திக்கிறதுக்கு, அதாவது தலையில் இடியிறங்கி மரணத்தை சந்திக்கிற அளவுக்கு பாவத்தை பண்ணவங்களாக மாற்றப்பட்டுட்டாங்க. அதனால் நம்ம குருவை சரணடைகிறோம், குரு தான் நம்ம வந்து வழிகாட்டுறாரு அப்படின்னு நாம் நம்பிட்டோம்னா அவரை எந்த சூழ்நிலையிலும் சந்தேகப்படாமல் நம் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் குரு வழி நடத்தி கொண்டு வருவார் அப்படின்னு நம்பி முழுமையாக சரணாகதி அடையணும் அப்படிங்கிறத இந்த கதையின் வாயிலாக புரிஞ்சுக்கிறோம். ஓம் சர்க்குருவே சரணம்.